வணக்கம், இது Newsfirst Prime Time Sunrise.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் இணைந்து கொள்வது இலங்கையின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையுடன். கொழும்பில் அமைந்துள்ள நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான கலையகத்திலிருந்து உங்களை சந்திக்கும் நான் சண்முகநாதன் வினோதர்ஷன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். குடிவரவு குடியகல்வு செயற்பாடுகள் தொடர்பில் நடைமுறையில் உள்ள சட்ட விதிமுறைகளை வலுப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுப்பதாக ஜனாதிபதி தெரிவிப்பு. 2016ஆம் ஆண்டிற்கான வாக்காளர் பதிவேடு தொடர்பில் கிடைக்கப்பெற்றுள்ள மேன்முறையீடுகளை பரிசீலிக்கும் நடவடிக்கைகள் ஆரம்பம். சிகரெட்டுக்காக அறவிடப்படும் வட் வரியை 15 வீதத்தால் அதிகரிப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம். அமெரிக்காவில் பயணிகள் ரயில் மோதி விபத்துக்குள்ளானதில் பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் 108 பேர் காயமடைந்துள்ளனர். குடிவரவு குடியகல்வு செயற்பாடுகள் மற்றும் ஆட்பதிவு நடவடிக்கைகள் தொடர்பில் நடைமுறையில் உள்ள சட்ட விதிமுறைகளை வலுப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுப்பதாக ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன குறிப்பிட்டுள்ளார். குடிவரவு குடியகல்வு செயற்பாடுகள் மற்றும் ஆட்பதிவு நடவடிக்கைகள் தொடர்பில் நடைமுறையில் உள்ள சட்ட விதிமுறைகளை வலுப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுப்பதாக ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன குறிப்பிட்டுள்ளார். இதன் பொருட்டு புதிய சட்டங்களை உருவாக்குவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். குடிவரவு குடியகல்வு திணைக்களம் மற்றும் ஆட்பதிவு திணைக்களம் ஆகியவற்றை பத்திரமுள்ள பகுதியில் சுகுருபாயவிற்கு இடமாற்றும் வைபவத்தில் நேற்று கலந்து கொண்டு உரையாற்றிய போதே ஜனாதிபதி இந்த விடயத்தை கூறினார். 3 நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு நியூசிலாந்து நோக்கி பயணமான பிரதமர் ரணில் விக்ரமசிங்க ஓக்லண்ட் நகரை சென்றடைந்துள்ளார். அமைச்சர்களான ஹரின் பெர்னாண்டோ, சாகல ரத்நாயக்க மற்றும் பிரதியமைச்சர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் சிலரும் பிரதமரின் நியூசிலாந்து விஜயத்தில் இணைந்து கொண்டுள்ளனர். நியூசிலாந்து பிரதமர் ஜான் கீயினால் பிரதமரை உத்தியோகபூர்வமாக வரவேற்கும் வைபவம் நாளை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதனையடுத்து நியூசிலாந்துடன் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுவதுடன் அந்த நாட்டில் உள்ள முக்கிய சில இடங்களையும் பிரதமர் ரணில் விக்ரமசிங்க பார்வையிடவுள்ளார். நாட்டில் நிலவும் வறட்சியான காலநிலையால் மின்சார உற்பத்தி 100க்கு 15% குறைவடைந்துள்ளது. இதன் காரணமாக நாட்டில் மின்சார உற்பத்தி குறைவடைந்துள்ளதாக இலங்கை மின்சார சபையின் ஊடக பேச்சாளர் கலக்ஷனா தெரிவித்துள்ளார். மின்சாரத்தை சேமிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார். சிகரெட்டுக்காக அறவிடப்படும் வெட் வரியை 15 வீதத்தால் அதிகரிப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. சிகரெட் மீதான உற்பத்தி வரி 5 ரூபாவால் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக அரசாங்க தகவல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தவிர பீடிக்கான செஸ் வரி 2000 ரூபாவிலிருந்து 3000 ரூபாய் வரை உயர்த்துவதற்கும் அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது.
புகைத்தலினால் ஏற்படக்கூடிய நோய் பாதிப்புகள் காரணமாக நாட்டில் வருடாந்தம் 30,000 பேர் உயிரிழப்பதாகவும் அரசாங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. புகைத்தல் காரணமாக நோய்வாய்ப்படுகின்றவர்களுக்காக அரசாங்கம் வருடாந்தம் 72 பில்லியன் ரூபாவை செலவிட நேரிட்டுள்ளது. ஜனாதிபதி மற்றும் சுகாதார அமைச்சர் ஆகியோர் இது தொடர்பாக அமைச்சரவையின் விசேட கவனத்திற்கு கொண்டு வந்ததை அடுத்து சிகரெட்டுக்கான வரியை அதிகரிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அரசாங்க தகவல் திணைக்களம் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளது. 2016ஆம் ஆண்டிற்கான வாக்காளர் பதிவேடு தொடர்பில் கிடைக்கப்பெற்றுள்ள மேன்முறையீடுகளை பரிசீலிக்கும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மாவட்ட தேர்தல் அலுவலக மட்டத்தில் இந்த செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக மேலதிக தேர்தல்கள் ஆணையாளர் எம்.எம். முகமது குறிப்பிட்டார். மேன்முறையீடுகள் தொடர்பான விசாரணைகள் அடுத்த மாதம் 20ஆம் தேதி வரை முன்னெடுக்கப்பட உள்ளன. 2016ஆம் ஆண்டிற்கான வாக்காளர் பதிவேடுகளை உறுதிப்படுத்தும் நடவடிக்கைகள் நவம்பர் முதல் வாரத்தில் ஆரம்பிக்கப்பட உள்ளதாகவும் மேலதிக தேர்தல்கள் ஆணையாளர் மேலும் தெரிவித்தார். இன்றைய வானிலை தொடர்பான தகவல்களுடன் இணைந்து கொள்கின்றார் வானிலை அதிகாரி முகமது சாலிஹீன்.
நாட்டிற்கு மேலாக மணித்தியாலத்துக்கு 50 கிலோமீட்டரிலும் அதிகரித்த வேகத்தில் சற்று பலத்த காற்று தொடர்ந்தும் வீசக்கூடும். இதேவேளை ஹம்பாந்தோட்டை தொடக்கம் பொத்துவில் ஊடாக மட்டக்களப்பு வரையான ஆழமான ஆழமற்ற கடல் பிராந்தியங்களில் அடிக்கடி மணித்தியாலத்துக்கு 60 முதல் 70 கிலோமீட்டரிலும் அதிகரித்த வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். மத்திய சப்ரகமுவ மேல், வடமேல் மற்றும் வட மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும். கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களின் சில இடங்களில் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். கடல் பிராந்தியங்களை பொறுத்தவரையில் காங்கேசன்துறை கரையோரத்துக்கு அப்பாலுள்ள ஆழமான கடல் பிராந்தியத்தில் அடிக்கடி மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். காங்கேசன்துறை தொடக்கம் திருகோணமலை ஊடாக மட்டக்களப்பு வரையான கடல் பிராந்தியங்களின் பல இடங்களில் மழை பெய்யக்கூடும். ஏனைய கடல் பிராந்தியங்களின் சில இடங்களில் இலேசான மழை பெய்யக்கூடும். காற்று மணித்தியாலத்துக்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் தென்மேற்கு திசையிலிருந்து வீசும். அம்மாந்தோட்டை தொடக்கம் பொத்துவில் வரையான ஆழமான ஆழமற்ற கடல் பிராந்தியங்களில் காற்றின் வேகமானது அடிக்கடி மணித்தியாலத்துக்கு 60 முதல் 70 கிலோமீட்டரிலும் அதிகரித்த வேகத்தில் வீசக்கூடும். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் குறிப்பிட்ட கடல் பிரதேசங்கள் மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும். இதேவேளை ஏனைய கடல் பிராந்தியங்களில் காற்றின் வேகமானது மணித்தியாலத்துக்கு 50 முதல் 55 கிலோமீட்டரிலும் அதிகரித்த வேகத்தில் வீசுவதுடன் கடல் பிரதேசங்கள் சற்று கொந்தளிப்பான நிலையிலும் காணப்படும்.
42வது தேசிய விளையாட்டு பெருவிழா தொடர்பான தகவல்களுடன் இணைந்து கொள்கின்றார் எமது அலுவலக செய்தியாளர் ராஜலிங்கம் திரிஷானு. வணக்கம் திரிஷானு.
ஆம், வணக்கம் வினோதர்சன். 42வது தேசிய விளையாட்டு விழாவில் போட்டிகள் நடைபெறும் முதல் நாள் இன்றாகும். இன்றைய தினத்தில் காலை 6 மணி முதல் போட்டிகள் நடைபெறவிருக்கின்றன. இன்றைய தினம் குறிப்பிட்டு கூற வேண்டிய ஒரு விடயம், வடமாகாணத்துக்கு பெருமை சேர்த்த வீராங்கனையான அனிதா ஜெகதீஸ்வரன் தோலூன்றி பாய்தல் போட்டியில் இன்றைய தினம் பங்கேற்க இருக்கிறார். இந்த போட்டி சுமார் 8 மணி அளவில் ஆரம்பமாக ஏற்பாடாகி இருக்கிறது. அதே போன்று காலை வேளையில் 7 இறுதிப் போட்டிகளும் மாலை வேளையில் 5 இறுதிப் போட்டிகளும் நடைபெற இருக்கின்றன. மற்றைய லீக் சுற்று போட்டிகளும் நடைபெற உள்ளன. எனவே இந்த போட்டிகள் தொடர்பான தகவல்களை உடனுக்குடன் உங்களுக்கு கொண்டு வர நாம் தயாராக இருக்கின்றோம். இணைந்திருங்கள் எம்முடன். ஸ்போர்ட்ஸ் சிஸ்டுக்காக யாழ்ப்பாணத்திலிருந்து ராஜலிங்கம் த்ரிஷானோ.
அந்த தகவலோடு நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் 10:25 மணித்தியால செய்தியில். வணக்கம்.
Hotline 0114 896 896. www.newsfirst.lk. Feedback at newsfirst.lk.